அந்த ஊரில் ஒரு மிகப்பெரிய பரிசு பொருள் விற்கக்கூடிய கடை இருந்ததுதான். அந்த கடையில் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான பரிசு பொருட்களும் இருக்குது. ஆனால் அனைத்துமே ரொம்ப விலை உயர்ந்ததாக இருந்தது. ரொம்ப விலை உயர்ந்த பொருட்களாக இருக்குங்காட்டி பணக்காரர்கள் மட்டுமே வந்து அங்கே பரிசு பொருட்களை வாங்கிட்டு போவாங்க. இப்படித்தான் அந்த கடை நடந்துட்டு இருக்குது. அப்போ அந்த கடைக்கு ஒரு நாள் வந்து ஒரு பொண்ணு ஒன்று வரா. அந்த பொண்ணுக்கு ஒரு நாலு வயசு அஞ்சு வயசு தான் இருக்குது. அந்த பொண்ணு வர்றா. வந்துட்டு எல்லா பொருட்களையும் பார்க்குறா. பார்த்துட்டு எனக்கு இந்த மாதிரி ஒரு பொருள் வேணும்னு சொல்லி போட்டு அந்த பொருள் எடுத்துகிட்டு போய் அந்த முதலாளி கிட்ட கொடுக்குறான். அந்த கடை முதலாளி பார்த்துட்டு சரி இதுக்குண்டான விலையை நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி அவள் இதுக்குண்டான பணம் வந்து இதுதானே அப்படின்னு சொல்லி போட்டு அந்த பொண்ணு என்ன பண்ணுறா, தன்னோட ஜோப்பில் வச்சிருந்த கிழிந்த ஆடையில் இருக்கக்கூடிய ஜோப்பில் இருந்த அந்த சிப்பிகள் இருக்கும் இல்லையா, கடற்கரையில் இருக்கிற சிப்பிகள், அது ஒரு பத்து இருபதுன்னு மேலே வச்சுக்கிறா. இது எல்லாத்தையும் எடுத்து அந்த மேஜை மேலே வச்சு இதில் நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கங்க, நான் நீங்கள் இது நான் இந்த பொம்மையை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னங்காட்டி அந்த முதலாளி வந்துட்டு இதில் எனக்கு மூணு மட்டும் போது பாப்பா, இதோட விலை வந்து இந்த மூணு சிப்பி தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதையே பார்த்துட்டு இருக்கிறாரு அந்த கடையில் வேலை செய்கிற ஒருத்தர். இந்த பொண்ணு அந்த முதலாளி கிட்ட அந்த மூணு சிப்பி மட்டும் கொடுத்துட்டு ரொம்ப நன்றிங்க ஐயா அப்படின்னு சொல்லி போட்டு தன்னுடைய தம்பிக்கு பிறந்தநாள் பரிசு கொடுக்குறக்காக இந்த மாதிரி வாங்குறதுக்கு வந்த நீங்கள் இந்த மாதிரி மூணு சிப்பியே கொடுத்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி போட்டு நன்றின்னு சொல்லி போட்டு அந்த கடையை விட்டு போகலாமா. அப்படி போனதுக்கப்புறம் அந்த கடையில் வேலை செஞ்சுட்டு இருந்தவர் வந்து அந்த முதலாளி கிட்ட கேட்குறாரு, என்னங்க முதலாளி அது ஊறப்பட்ட வேலை, நீங்கள் இப்படி வெறும் மூணு சிப்பிக்கோசரம் கொடுத்துட்டீங்க, அந்த மூணு சிப்பி வச்சு என்ன பண்ணுறது, நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி அந்த முதலாளி பார்த்து கேட்குற. அப்படி அந்த முதலாளி சொல்கிறாரு, அது ஒன்றும் இல்லை, அந்த பொண்ணு எனக்கு ஒரு விஷயத்த சொல்லாமல் சொல்லி காட்டிட்டு போயிட்டாப்பா, அதான் நான் கொடுத்துட்டேன் அப்படிங்கிறாரு. என்னங்க முதலாளி அப்படிங்காட்டி, பணம் வந்து வாழ்க்கையில் பெரிய விஷயம் நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் பணம் வந்து ரொம்ப முக்கியம் கிடையாது, அன்பு தான் முக்கியம். தன்னுடைய தம்பிக்காக அவள் விளையாடுக்காக சேர்த்து வச்சிருந்த சிப்பிகளை கொண்டு வந்து கொடுத்து இந்த மாதிரி வேணும்னு சொல்கிறப்ப எனக்கு மனசு கேட்கல. நம்ம பணம்ங்கிற சொல்லி கேட்டு அந்த பொண்ணோட மனசு கெட்டுரு பா வருத்தப்படுவா, அதனால தான் பணம் வந்து பெரிய விஷயம் இல்லை, தன்னோட அன்பு தம்பிக்கு பரிசு கொடுக்கணும்னு நினச்சா பாரு, அந்த உயர்ந்த உள்ளத்தை எனக்கு பிடிச்சிருந்து, அதனால தான் வெறும் மூணு சிப்பி வாங்கிட்டு கொடுத்துட்டேன். அப்புறம் இந்த மாதிரி ரொம்ப பெரியவங்களுக்கு இந்த மாதிரி ஒன்று செய்கிறப்போ பணத்தால் தடைபட்டு போச்சுன்னு சொல்லி வந்து அந்த பொண்ணு பொண்ணு வந்து வருத்தப்படக்கூடாது இல்லையா, அதுவும் முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அப்போ தான் அந்த கடையில் வேலை செஞ்ச ஊழியருக்கு வந்து விஷயம் புரியுது. இதன் மூலிமா நம்மளும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், பணத்தை விட உயர்ந்தது அன்பு தான் அப்படிங்கிறத நம்மளும் நல்லா தெரிஞ்சுக்கணும்.